அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும்
அம்முவும். இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிற மாதிரி அரைச்சி விட்ட பருப்பு ரசம். என்னதான் குழம்பு இருந்தாலும் ரசம் இல்லைன்னா சாப்பிட்ட திருப்தியே இருக்காது இல்லைங்களா? இந்த ரசம் இருந்தால் குழம்பு கூட அவசியம் இல்லைங்க. ஒரு பொரியலோ ஒரு ஆம்லேட்டோ இருந்தால் கூட போதும், திருப்தியாக சாப்பிட்டுடலாம். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
முதல்ல ரசத்துக்கு தேவையான பருப்பை வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூனான பருப்பை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். அது கூட ஒரு கப்பு தண்ணி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய். இதை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா வேக வைக்கலாம். நல்லா குழஞ்சு வேகணும். எங்களுக்கு வந்து அஞ்சு விசிலில் வேகுது. உங்களுக்கு எந்த விசிலில் வேகுதோ அது வரைக்கும் நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க.
அம்மா, இது அஞ்சு விசில் வரட்டும், அதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாமா?
சரி, ரசத்துக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மசாலா நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது இருக்கட்டும். இதுவும் அஞ்சு விசில் வந்துடுச்சு. இதை இறக்கி வைக்கலாம். இது வந்து ஸ்டீம் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சலை கரைச்சிக்கலாம். இன்றைக்கி ரசம் நான் இந்த கிண்ணத்து ஃபுல்லாக தான் கரைக்க போகிறேங்க. இதில் வந்து ஒரு லிட்டர் அளவு ரசம் பிடிக்கும். அதுக்கு வந்து முப்பது கிராம், ஒரு பெரிய எலுமிச்சை அளவு, இந்த அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் வெந்தய பொடி. இதை போட்டு அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் போட்டு இதோட இன்னும் ஒரு ரெண்டு கப்பு நான் தண்ணியை ஊற்ற போகிறேங்க. பருப்பில் வந்து ஒரு கப்பு தண்ணியை ஊற்றிருக்கிறேன், புளியில் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன், இதில் ரெண்டு கப்பு ஊற்றிருக்கிறேன். மொத்தம் ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். புளி கரைச்சி நல்லா கரைச்சி விட்டாச்சுங்க. இப்போ பருப்பு வெந்திருக்குதான்னு பார்க்கலாம். வெந்திருக்கு இல்லையா?
ஆ, நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இதை நீங்கள் கரண்டி வச்சோ இல்லை ஒரு மத்துலேயோ நல்லா நைஸாக மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா மசிச்சாச்சுங்க. இதை வந்து அந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம்.
பருப்பும் புளியும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பும் புளியும் வந்து உங்கள் பார்த்துக்குங்க. எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் ரொம்ப தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு தாளிச்சுக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய். நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரசம் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது காயட்டும். அக்கா, இப்போவாது கடுகு வெடிக்குதான்னு பார்க்க போகிறேன்.
சூடாகட்டும், சூடானதுக்கப்புறம் போடு.
ஒரு டீஸ்பூன் கடுகு பொரியட்டும்.
ம், பொரிஞ்சிடுச்சு.
மூணு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதில் நாம் கரைச்சி வச்சுருக்கிற இந்த ரசத்தை ஊற்றிக்கலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க, அந்த நுரை மேலே அப்படியே எழும்பி வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சுட சுட அருமையான அரைச்சி விட்ட பருப்பு ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.